அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற யோலோ திரைப்படத்தோட விமர்சனம். யோலோ அப்படின்னா என்ன மீனிங்னு கூட சொன்னாங்க. அதாவது you only live once அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்காக. நமக்கு என்னமோ யூடியூப், அதனால் யோலோன்னு யூடியூபர்ஸை பற்றி தான் படம். அதனால தான் இந்த ஃப்ராங்க் பண்ணுறாங்களே யூடியூப்பில், அவங்கள நிஜமாவே பேய்கள் அவங்க உள்ளார பூந்து அவங்கள படாத பாடு படுத்தினா என்ன, அதுதான் அந்த படத்தோட கதை. You only live once அப்படிங்கிறது இந்த படத்தோட விரிவாக்கம், இந்த டைட்டிலோட விரிவாக்கம், யோலோவோட விரிவாக்கம் யோலோ. உண்மையாக ஒரு ஃபேண்டசியான கதையை டைரக்டர் வந்து யோசிச்சிருக்கிறாரு. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அமீர், இயக்குனர் அமீர், இயக்குனர் சமுத்திரகனி, இவங்களோடெல்லாம் உதவியாளராக இருந்து வெளியில் வந்தவராம். ஆனால் அந்த படத்தில் அந்த மாதிரி அவங்கள மாதிரி அழுத்தமான கதை இல்லை, அது மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு வந்து உறுத்தலாக தெரிஞ்சுது. ஆனால் ஃபேண்டசியாக ஒரு ஜாலியாக ஒரு படம் பார்க்கணுன்னா நீங்கள் யோலோவுக்கு போகலாம். அதை நம்ம வந்து சொல்லி சொல்லி தான் ஆகணும். எஸ் சாம் அவர் தான் இந்த படத்துடைய இயக்குனர். உண்மையாக யோலோ யோலோவோட நாயகர் தேவ், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மறைந்த Axis film factory Dilli Babu அவருடைய சகோதரி மகன். உண்மையாக டில்லி பாபுலாம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த வரமான தயாரிப்பாளராக இருந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து தரமான நடிகர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஆனால் அவருக்கு இதில் பெருசாக நடிக்க ஸ்கோப் இல்லை. அதுவும் தன்னுடைய மாமாவின் மறைவிற்கு பின் அவர் வந்திருக்கிறாரு. மாமா இருந்திருந்தால் இவரை வச்சு இன்னும் ரெண்டு படம் எடுத்திருப்பார். ஆனாலும் இப்போ மாமா விட்டு போன படங்களெல்லாம் அவர் பண்ணுறதாகவும் சொன்னார் தேவ். அதுலேயும் நீங்கள் நடிக்க ஒரு கேரக்டர் ஏற்படுத்திக்கோங்க தேவ். ஆனால் இந்த படத்தில் உங்களுடைய கேரக்டர் ரொம்ப ஃபேண்டசியாக, ரொம்ப ஜாலியாக, துருதுருன்னு தெரிகிற ஒரு பையனாக இருந்தது. ஆனாலும் உங்கள் முகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கேமரா பயம் அங்கங்கே தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடியே அவர் ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. நம்ம வெங்கட் பிரபு அந்த குரூப் படத்தில் உள்ள நான்கு ஐந்து நண்பர்கள் ஒருத்தராக நடிச்சிருக்கிறாரு. அவருடைய ஜோடியாக இந்த படத்தில் தேவிகா அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஆகாஷ் பிரேம்குமார், படவா கோபி, படவா கோபி ஹீரோயினோட அப்பா வராரு, விஜே நிக்கி, அப்புறம் சுப் சுபாஷினி கண்ணன், பிரவீன், YuvarajGanesan, சுவாதி, திவாகர், கலைக்குமார், நித்தி, சுப்பிரமணியன் கோபாலகிருஷ்ணன், தீபிகா, தீப்சன், கிரி துவாரகேஷ், மாதங்கி, கோவிந்தராஜ், பிரபு, பூஜா ஃபயா, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லோருமே யூத் டீமாக இருக்குது. படவா கோபி மாரி இந்த பக்கம் ஹீரோவோட அப்பா அம்மாவும் சரி, அந்த பக்கம் படவா கோபியோட ஜோடியும் சரி, எல்லோருமே பிச்சு படல் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்று, இதில் வந்து ஆகாஷ் பிரேம்குமார் அவர் தான் வந்து ஒரு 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 அருமையான கேரக்டர். ஆனால் இந்த படத்துலேயே எனக்கு கொஞ்சம் பிடிக்காம இருந்ததுன்னா அந்த தேவிகாவுக்கு ஃபிக்ஸ் பண்ண புருஷனாக, ஃபிக்ஸ் பண்ண மாப்பிள்ளையாக வர புருஷனாக இல்லை, ஃபிக்ஸ் பண்ண மாப்பிள்ளையாக வர விஜே நிக்கி அவர் தான் ரொம்ப கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தெரிஞ்சுது. டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து படத்தை வந்து கெடுத்து வச்சிருக்கிறது அவர் தான். அவர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காகவும் கொஞ்சம் இந்த காலத்து இளைஞர்கள் கொண்டாடுறாங்களான்னு எனக்கு தெரியல, கொண்டாடுவாங்களான்னு. அவர் வந்து ஒரு பெரிய மீடியாவில் அவர் வந்து ஒரு விஜே, ஆனாலும் அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாம் அந்த படத்தில் அப்படின்னு தோணுச்சு. படத்தை சில இடங்களில் கெடுக்கிறார். அதாவது சாம்பார்லேயோ ரசத்துலேயோ உப்பு இல்லை கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட போனால் கூட எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறார் படத்தில் அவர். அதை மட்டும் நம்ம சொல்லி ஆகணும். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் நடத்துகிறாப்புல நம்ம தேவ், அவருக்கு ஒரு டீம் இருக்குது, அவர் கூட யங் டீம். அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பேயை வித்தியாச வித்தியாசமாக உருவப்படுத்தி வானத்துலேருந்து திடீர்னு இறங்குற மாதிரி போகிற மாதிரி அங்கங்கே போயிட்டு வர்ற நடைபாதை வாசிகள், காரில் பஸ்ஸில் போகிறவங்க, இவங்களெல்லாம் காரில் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் திடீர்னு எதிர்பார்க்காத லெவலில் பயமுறுத்துகிறாங்க. ஒரு முறை அப்படி ஒரு மத்திய வயதுடைய லேடியை பயமுறுத்தா அவங்க மயக்க மயக்க கிட்டத்தட்ட வலிப்பு நோய் மாதிரி கிட்டத்தட்ட கோமா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அவங்களுடைய உறவுக்காரங்க இந்த யூடியூப் குரூப்பை ஒழிச்சு கட்ட களமிறங்குது. அவங்கள்ட்டேருந்து எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறாரு தேவ். எஸ்கேப் ஆக முடியாமல் கட்டுப்பட்டு கிடக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னடான்னு பார்த்தா இவரும் ஹீரோயின் தேவிகாவும் ஏற்கனவே ஃபாரின் கண்ட்ரி ஒன்றுக்கு ஹனிமூன் ட்ரிப் போனாங்கன்னு அந்த தேவிகாவை பொண்ணு பார்க்க வந்த ஒரு அதான் பொண்ணு பார்க்க வந்தவர் தான் இந்த விஜய் நிக்கி. அவங்க அக்கா அக்கா மாப்பிள்ளை எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, விஜய் நிக்கி எனக்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு செகண்ட் ஹேண்டு தான் ரொம்ப ஒத்து வரும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாரு. செகண்ட் ஹேண்ட் விரும்புகிற விஜய் நிக்கிக்கு அந்த தேவிகா கிடைச்சாரா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போய் ஃபாரின்லாம் திரும்பின இவங்களுக்கு அவங்க ஜோடியானாங்களாங்கிறது தான் கிளைமாக்ஸு. ஏன் இவங்க ஃபாரினே போகாமல் ஃபாரின் போனதா எப்படி பாஸ்புக்கில் கூட அந்த சீல்லாம் வைக்கப்பட்டிருக்குது, அயல்நாட்டு சீல். என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு கதை சொல்கிறாங்க இன்டர்வலுக்கு அப்புறம். இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் ஃபேண்டஸியாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது சில இடங்கள்ல லாஜிக்காகவும் மேஜிக்காகவும் மிஸ்டேக்காக தெரிஞ்சாலும் பின்பாதியில் அழுத்தமான கதை. பேயை வச்சு பயங்காட்டுற யூடியூபரை யூடியூபரும் அவருடைய ஜோடிக்குள்ளும் பேய்கள் புகுந்தா என்ன ஆகும், அதுதாங்க இந்த படத்தோட கான்செப்ட். கான்செப்டாக கேட்குறப்போ ரொம்ப காதுக்கு இனிமையாக இருக்குது. அதை படமாக பார்க்குறப்ப கண்களுக்கு சில பல இடங்கள் கொஞ்சம் கொடுமையாக இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் கவனித்து இயக்குனர் ஷாம் பண்ணியிருந்தாருன்னா, அவங்க குருநாதர்கள் நம்ம அமீர் சமுத்திரகனிட்டு இருக்கிற பொறுமை இருந்திருந்தால் இந்த படம் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். எஸ் சாம், ஆனாலும் சாதாரண இயக்குனர் இல்லை, ஒரு அசாதாரணமாக யோசிக்கிறவருங்கிறது இந்த படத்தோட கதையிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த படத்தை மகேஷ் செல்வராஜ் M R motion pictures, mister motion pictures Mahesh Selvaraj தயாரிச்சிருக்கிறாரு. Story rams Murugan, அது மாதிரி ஸ்க்ரீன் பிளே எஸ் சாம் ராம்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. ராம்ஸ் முருகன், பண்பு செல்வன், மகேஷ் செல்வராஜ் இப்படி நிறைய பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க இந்த டைரக்டரோடு சேர்ந்து. சினிமாட்டோகிராஃபர் சூரஜ், சூரஜோட ஒளிப்பதிவுலாம் அந்த ஃபேண்டசி படத்துக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, எல்லாத்தையுமே அழகாக காட்டுறாரு. சூரஜ் நல்லுசாமி, ஓ சூரஜ் நல்லுசாமி. மியூசிக் ஷகிஷ்னா சேவியர், அவங்க தான் மியூசிக் வேறு லெவலில் போட்டிருக்கிறாங்க. ஏஎல் ரமேஷ் அவர் தான் படத்தொகுப்பாளர். டைரக்டரே இப்படி கொஞ்சம் முன்னையும் முன்னையும் எடுத்து வச்சுருந்தாலும் இந்த எடிட்டர் நினச்சிருந்தா இந்த படத்தை இன்னும் அழகாக காட்டியிருந்துருக்கலாம். ஆனாலும் ஏஎல் ரமேஷ் ஏனோ தெரியவில்லை கோட்டை விட்டு விட்டார். கத்திரி அவர் கையை ஒரு வேளை டைரக்டர் எஸ் சாம் கட்டி போட்டாரா தெரியல. ஆனாலும் டேஞ்சர் மணியோட சண்டை பயிற்சி, தேவேந்திரனோட கலை இயக்கம், இதெல்லாம் படத்தில் வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் அதாவது ஏலோ ஏலேலோ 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 அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு இளைஞர்களாக இருந்து ஃபேண்டசி படம் பிடிக்கும்னா நீங்கள் ஒரு சந்தோஷமாக ஒரு பாட்டை பாடிட்டு இந்த படத்தை பார்க்கலாம். ஏலே ஏலேலோ ஏலே ஏலேலோ அப்படின்னு என்ன மாதிரி மத்திய தர வயது உடையவராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சோகமாக ஒரு பாடலை பாடிக்கிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். ஏலோ ஒரேடியாக ஒதிக்க முடியாது, ஏலே ஒரேடியாக ஒதிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.